Hello friends, welcome to Samayal Drizzles.
கந்தனுக்கு பிடிச்ச kandharappam பஞ்சு மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த kandharappam எத்தனை சாப்பிட்டாலும் நமக்கு திகட்டவே திகட்டாது. kandharappam எப்படி செய்யலான்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த kandharappam செட்டிநாடில் ரொம்ப ஃபேமஸான recipe. பாரம்பரிய டேஸ்ட்டு மாறாமல் எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு கப்பளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை கப்பளவு புழுங்கரிசி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து அப்பம் செய்யும் போது அப்பத்தோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரிசியையும் பருப்பையும் மூணுலேருந்து நாலு தடவை க்ளீன் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. அரிசியும் பருப்பும் நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மாவு அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்கான மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் கால் கப்பளவு சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திக்கான மாவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் நைஸாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் எடுத்து பார்க்கும்போது அரிசி எதுவும் தென்படாமல் ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்போ தான் அப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இந்த அப்பம் செய்கிறதுக்கு நல்லா டார்க் ப்ரௌனான உருண்டை வெல்லம் எடுத்துருக்கேன். இந்த வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்துட்டு வெல்லத்திலிருந்து ஒரு கப்பளவு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப்பு அரிசிக்கு ஒரு கப்பளவு வெல்லம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது கூட கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லத்துக்கு பாகுபதம் எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சி நுர வரும்போது வெல்லம் ரெடி ஆயிடுச்சு, நகர்த்தி வச்சிடலாம். வெல்லம் கரைஞ்சி ரெடியான பிறகு நம்ம அரைச்சி வச்ச மாவோட வடிகட்டிட்டு வெல்லம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த மாவில் வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி விட்டுருங்க. மாவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் தேவைப்படாது. இந்த வெள்ளைப்பாகில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். மாவு கரைச்ச பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். தோசை மாவு பதத்துக்கு இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்வீட் டேஸ்ட்டை நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மாவை கலந்துட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. உடனே அப்பம் செய்யணுன்னா ஒரு பிஞ்சு மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க.
இந்த அப்பம் அதிரசம் செய்கிறது மாதிரி கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். அதனால ரெண்டு மூணு டிப்ஸ் இருக்குது, கவனமாக கேட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. ஒரே ஒரு அப்பத்தை மட்டும் சென்டரில் ஊற்றுங்க. ஊற்றி இந்த மாதிரி தானாகவே எலும்பி வரும். அப்போது பெரட்டி விடுங்க. இதே மாதிரியே எல்லா அப்பத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple recipe subscribe Samayal Drizzles.